என் பேர் அனிதா. நான் நாகப்பட்டினம் மாவட்டம். சாரோட ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். சார் வந்து இப்போ tnpsc க்கு கிளாஸ் எடுத்துகிட்ருக்காங்க. நைட்டு ஒம்பது மணிக்கு கிளாஸ் எப்போவுமே இருக்கும். சார் வந்து கிளாஸ் மட்டும் ஃப்ரீயாக கொடுக்கல, மொ ப்ரொவைட் பண்ணுற மெட்டீரியல்ஸுமே வந்து ஃப்ரீ தான். மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா ஹை குவாலிட்டியில் இருக்கும். tnpsc ன்னு இல்லை, ரயில்வே, எஸ்எஸ்சி எந்த கவர்மெண்ட் எக்ஸாமுமே நீங்கள் இந்த மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு வேலை வாங்கலாம். எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த வருஷம் கண்டிப்பாக சாரோட கைடன்ஸ் மூலியமாக நான் வேலை வாங்கிடுவேன். நான் என்ன பார்த்தீங்கன்னா, நான் கிராமத்துலேருந்து வரேன். என் ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. இந்த சுச்சு என் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு நான் ஒரு இன்னொரு அகாடமி, ப்ரைவேட்டாக இருக்கிற அகாடமியில் போய் ஜாயின் பண்ணி ஃபீஸ் கட்டி படிக்கணுங்கிறது நடக்காத காரியம். சார் வந்து ஃப்ரீயாகவே அந்த இதை எனக்கு பண்ணி தராங்க. சாரோட கைடன்ஸ் மூலியமாக கண்டிப்பாக நான் வந்து வேலை வாங்கிடுவேன். இந்த கிளாஸஸ் வந்து பெண்களுக்கு ரொம்ப சேஃபான கிளாஸுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம நிறைய நியூஸஸில் பார்க்குறோம், பெண்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எவ்வளோ வன்கொடுமைகள் நடக்குதுன்னு. நம்ம சாரோட கிளாஸ் நம்பி அட்டன் பண்ணலாம். பெண்களோட பாதுகாப்புக்கு ரொம்ப சேஃபான கிளாஸ்னால் சாரோட கிளாஸை நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட நம்பர் வந்து எங்கேயுமே ஷேர் ஆகாது. நீங்களும் சாரோட கிளாஸ் அட்டன் பண்ணி கண்டிப்பாக என்ன மாதிரி நீங்களும் ஒரு வேலை வாங்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.